வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். கொத்மலை பேருந்து விபத்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கான இழப்பீட்டுத் தொகை பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பி வைப்பு. எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் சுகாதார வசதிகளை வழங்க நடவடிக்கை. நீண்ட தூர பேருந்து சேவைகளுக்காக புதிய பாதுகாப்பு நடைமுறை. இந்திய பிரதமர் மோடி இற்றம் இடையே வலுக்கும் மோதல். இனி விரிவான செய்திகள். இறம்பொடை கெரண்டியல்ல பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை உரிய பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கமைய உயிரிழந்தவர்களுக்காக தலா பத்து லட்சம் ரூபாய் வீதம் அவர்களது குடும்ப உறுப்பினர்களிடம் கையளிக்கப்பட உள்ளன. விபத்தில் உயிரிழந்த இருபத்தி மூன்று பேர் வசித்து வந்த திசமகாரம, லுணுகம் வெவகர, வெளிப்படை, கல்துமுள்ள எல்ல, குண்டசாலை, பமுனா கொட்டுவ, பண்டுவசுனுவர, மேற்கு பொல்பித்திகம, வண்ணாத்தி வில்லு, சிலாபம், புத்தல, தனமல்வில, வெள்ளவாய, காந்தலாய், ரம்பேவ ஆகிய பகுதிகளில் உள்ள பிரதேச செயலகங்களுக்கு இந்த பணம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் சுகாதார பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் முதன்மை சுகாதார பாதுகாப்பு வசதிகளை வழங்கும் தேசிய மட்ட வேலை திட்டம் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதன்படி கிளீன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி செயலணி, வலுசக்தி அமைச்சு மற்றும் நாட்டின் நான்கு பிரதான எரிபொருள் விநியோகஸ்தர்களான இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம், லங்கா ஐஓசி, சினோபெக் மற்றும் ஆர் எம் பார்க்ஸ் ஆகிய நிறுவனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இதன்போது கைச்சாத்தப்பட்டன. அதன்படி மூன்று வருட காலத்திற்குள் பொதுமக்களுக்காக நவீன சுகாதார பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய ஐநூற்றி நாற்பது இடங்களை அமைக்க எதிர்பார்க்கப்படுகிறதா. அவற்றில் நூறு இடங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் முழுமைப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றதா. நீண்ட தூர பேருந்து சேவைகளுக்காக பல புதிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவதற்கு இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. அதற்கமைய ஆறு மணி நேரத்திற்கு மேலான எந்த ஒரு நீண்ட தூர பயணத்திற்கும் இரண்டு வெவ்வேறு பேருந்து சாலைகளின் ஒருங்கிணைப்புடன் இரண்டு பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன அறிவித்துள்ளார். சாரதிகளின் சோர்வை குறைத்து சிறந்த மேற்பார்வையை உறுதி செய்வதன் மூலம் பாதுகாப்பை மேம்படுத்துவதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து துறைசார் அதிகாரிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன தெரிவித்துள்ளார். இதனிடையே இரவு நேரங்களில் பயணிக்கும் நீண்ட தூர சேவை பேருந்துகளை விசேட சோதனைக்கு உட்படுத்துவதற்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வந்த சண்டையை நான் பேச்சுவார்த்தை மூலம் நிறுத்தினேன் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அங்கு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், நான் பதவியேற்ற நாளிலேயே போரை விரும்ப மாட்டேன் என்று கூறினார். அதனால் தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வந்த சண்டையை நான் பேச்சுவார்த்தை மூலம் நிறுத்தினேன். வர்த்தகத்தை முன்னிறுத்தி இந்த உடன்பாட்டை எட்ட வைத்தேன். நண்பர்களே வாருங்கள், ஒரு ஒப்பந்தம் செய்வோம், கொஞ்சம் வர்த்தகம் செய்வோம் என்று அவர்களிடம் நான் கூறினேன். அணு ஏவுகணைகளை வர்த்தகம் செய்ய வேண்டாம், நீங்கள் உருவாக்கும் அழகான பொருட்களை வர்த்தகம் செய்வோம் என்றேன். அவர்கள் இருவரும் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவர்கள், மிகவும் வலுவான தலைவர்கள், நல்ல தலைவர்கள், புத்திசாலி தலைவர்கள். எனவே சண்டையை நிறுத்திவிட்டார்கள். சிறியதாக தொடங்கிய போர் நாளுக்கு நாள் பெரிதாகி கொண்டிருந்த நேரத்தில் அதில் சிக்கி லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்கும் நிலை உருவாகி இருந்தது என்று கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.